இதெல்லாம் பெரிய பேத்தலுங்க. எப்படி அவர் அனுமதி இல்லாமல் அவர் எடுத்த படம் வரும்? இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் எடுக்கிறாரு, அதை சுரேஷ் சந்திராவுக்கு அனுப்புறாரு, இவர் வெளியிடுறாரு, இதெல்லாம் நடக்குது. அப்புறம் அவர் கேமராவிலேருந்து எங்கே யார் வந்து கையை விட்டு எடுத்துகிட்டு போக முடியும்? அப்படிலாம் கிடையாது. அவர் நாலேஜ் படி தான் எல்லாமே வெளியில் வருது. அவர் வேணா எனக்கு விளம்பரம் தேவைப்படாது அப்படின்லாம் சொல்லிக்கலாமே தவிர அப்புறம் எப்படி வருது அவர் எடுத்த படம் எப்படி வருது? இப்போ இந்த மாதிரி வந்துருச்சுங்கிற ஒரு தகவல் வருது, சரி சரி பரவாயில்ல விடுங்கன்னு அவர் சொன்ன பிறகு அவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்களா? அப்போ நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது பண்ணிட்டு போங்கன்னு தானே அர்த்தம். ஸோ அது மாதிரி அவர் நாலேஜுக்கு தெரியாமலாம் நடந்துருக்கு. அஜித் வந்து ஒரு கல்மணம் கொண்டவர், இரக்கம் இல்லாத மனிதர்லாம் நான் சொல்ல வரல. அவரை பொறுத்தளவுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்காரு. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது அரசு தான் கேட்கணும், நான் எதுக்கு வந்து கேட்கணுங்கிறது அவருடைய கொள்கை. அதனால அவர் வந்து 1000 பேரை வீட்டை திறந்து விட்டாருங்கிறதெல்லாம் உலகத்திலே மிக மிக பெரிய அபத்தம். இதை யாராவது நம்பிட்டு இருந்தாங்கன்னா தயவுசெய்து கெஞ்சி கேட்குறேன், இதெல்லாம் காமெடியாக நினச்சி போயிருங்க. அமீருக்கு வந்து 10 கோடி ரூபா நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு ஞானவேல் ராஜாட்ட வெற்றிமாறன் தான் சமாதானத்துக்கு போயிட்டுருக்காரு. ஆக்சுவலாக இந்த பிரச்சனையை முடித்து வைப்பதற்கு ஒரு முழு முயற்சி எடுக்கிறது வந்து வெற்றிமாறன் தான். ரெண்டு பக்கமுமே வந்து மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் சூர்யா வந்து ஹாலிவுட் படத்தில் நடிக்க போகிறார். வேறு படங்கள்ல நான் ஒத்துக்க முடியாது, நான் நடுவில் நடுவில் வந்து நடிச்சு கொடுத்துருவேன், ஒரு 10 நாள் ஷூட்டிங் போயிடலான்னு இவர் கேட்டிருக்காரு, மார்ச்சில் போயிடலாம் அப்படின்னு. அப்போ வெற்றிமாறன் சொன்னது என்னன்னா, அந்த 10 நாள் ஷூட்டிங்கை அமீர் சூர்யா காம்பினேஷனோட தான் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து சூர்யா ரொம்ப வெளிப்படையாக ஒன்றும் சொல்ல முடியாமல்,
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்,
விடாமுயற்சியோடைய கதை அப்படின்னு ஒரு ஒன்லைன் சொன்னீங்க சார், நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க. அந்த கதை தானா விடாமுயற்சி கதை? எந்த அளவு, ஏன்னா இப்போ விடாமுயற்சி குறித்து நிறைய அப்டேட்ஸ்கள் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஏன்னா ஷூட்டிங் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா அஜித் சாருடைய பிக்கெல்லாம் நிறைய வைரல் ஆகிட்டு இருந்தது. சில பிக்கு அவருடைய அனுமதி இல்லாமல் வைரல் ஆயிருச்சுங்கிற பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கதா கேள்விப்பட்டோமே சார்.
இதெல்லாம் பெரிய பேத்தலுங்க. எப்படி அவர் அனுமதி இல்லாமல் அவர் எடுத்த படம் வரும்? இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் எடுக்கிறாரு, அதை சுரேஷ் சந்திராவுக்கு அனுப்புகிறாரு, இவர் வெளியிடுறாரு, இதெல்லாம் நடக்குது.
ம் ம்
அப்புறம் அவர் கேமராவிலேருந்து எங்கே யார் வந்து கையை விட்டு எடுத்துகிட்டு போக முடியும்? அப்படிலாம் கிடையாது. அவர் நாலேஜ் படி தான் எல்லாமே வெளியில் வருது. அவர் வேணா எனக்கு விளம்பரம் தேவைப்படாது அப்படின்லாம் சொல்லிக்கலாமே தவிர அப்புறம் எப்படி வருது அவர் எடுத்த படம் எப்படி வருது?
இல்லை சார், நீங்கள் அப்படி சொல்ல மாதிரி அவர் கூட ஃபோட்டோ எடுத்துருக்கலாம், வெளியே விடாதீங்கன்னு சொல்லும்போது டிபியில் வச்சு லீக் ஆன ஒரு ஸ்டோரி சொல்லி.
அது வந்து இதில் ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ண ஒருத்தர் எடுத்தது. ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து அஜித் கூட எடுத்த படத்தை டிபியில் வச்சுருந்தாரு, அது போயிருச்சு. நான் அதை சொல்ல வரல. இவர் அர்ஜுன்லாம் எடுத்தார் பாருங்களேன். அர்ஜுன் ஒரு சில்லை போட்டு யார் எடுத்தது பாருங்கன்னார்ல, நான் அந்த இதை சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
அதெல்லாம் வந்து அவர் அனுப்புனது தானே.
ஆனால் அந்த பிக் எடுத்த கூட அந்த நபரை வேலையை விட்டே அனுப்பிட்டாங்க அந்த படத்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. அது இன்னொன்று வந்து அவர் ஒரே கெட்டப்பில் தான் இருக்கார், ஒன்றும் கெட்டப்பை பெருசாக மாற்றின மாதிரி நமக்கு தெரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது அதிகபட்சம் என்ன ஒரு காஸ்டியூம் மாற்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், ஆனால் அது வந்து அஜித் சாருக்கு தெரியுமா சார்? ஏன்னா இப்போ அவருடன் ஒரு புகைப்படம் எடுக்கணும் எல்லாருமே விருப்பப்படுவாங்க. அது ஒரு புகைப்படம் லீக் ஆயிருச்சு. ஆனால் அவங்கள வந்து ஒரு வேலையை விட்டு நீக்கிறதோ, ஏன்னா இப்போ இந்த சைடு ரஜினி சார் வந்து படம் அவருக்கு நடிக்க வரலங்கும் போதும் அவர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கணும்ன்ட்டு ஜெயிலரில் ஒரு வாய்ப்பு தராரு. இதே சினிமாவில் இன்னொரு புறம் வந்து புகைப்படம் லீக் ஆயிருச்சுன்னு அவரை வந்து அனுப்புகிறாங்க. இது ரெண்டும் எப்படி பார்க்குறது சார்? ஏன்னா இது அவருக்கு தெரிந்து நடந்திருக்குமா?
இல்லை தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. தெரிஞ்சு நடந்திருந்தால் கூட சார் அஜித் சாருக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவர் அனுமதிப்பாரா அப்படின்லாம் தானே சொல்லுவாங்க. அப்படி தானே சுற்றி ஒரு ஜால்ரா கூட்டம் இருந்து ஒரு கதையை விட்டுக்கிட்டு இருக்கோம். அவருக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்? இன்னொன்று, இப்போ இந்த மாதிரி வந்துருச்சுங்கிற ஒரு தகவல் வருது, சரி சரி பரவாயில்ல விடுங்கன்னு அவர் சொன்ன பிறகு அவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்களா? அப்போ நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது பண்ணிட்டு போங்கன்னு தானே அர்த்தம். ஸோ அது மாதிரி அவர் நாலேஜுக்கு தெரியாமலாம் நடந்திருக்குது வாய்ப்பு.
இப்போ அந்த மழை வெள்ளத்தின் பொழுது அமீர்கானை மீட்டார் அஜித் அப்படிங்கும்போது கூட நீங்களும் சில நம்மகிட்ட பேசியிருந்தோம் சார். அப்போ பேசும்போது இப்போ அந்த மழை வெள்ளத்தின் பொழுது பல நூறு, கிட்டத்தட்ட 100 குடும்பங்களுக்கு வந்து அஜித் சார் 3 வேளை உணவு போட்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது 10,000 ரூபாய் கொடுத்து அனுப்பினார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது சார். செய்தி வந்தது சார். அது உண்மையா
அதாவது யாரோ ஒருத்தன் கிண்டலுக்கு போட்டதை கொஞ்சம் கொஞ்சமாக மருவி அது வந்து உண்மைன்னு மாறிச்சு பாருங்க. இந்த உலகத்தை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஒருத்தன் அதை கிண்டலுக்காக போடுறான். ஒரு ஹெலிகாப்டரில் வந்து உதவி பண்ணார், வீட்டு கதவை திறந்து ஒரு 1000 பேரை உள்ளே தங்க வச்சார் அப்படின்லாம் ஒரு ஒரு காமெடிக்காக ஒருத்தன் எழுதுறான். யாரோ ஒருத்தன் இங்கேருந்தா போடுறான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சீரியஸ் ஆக்கி நிஜமாகவே அவர் பண்ணாருன்னு கொண்டு வராங்க பாருங்க.
சார்? இப்போ செல்லும்பொழுது 10,000 ரூபாய் பணம் கொடுத்ததாகலாம்
இந்த அநியாயத்தை எங்கே போய் சொல்கிறது நம்ம? எதுக்குங்க அவர் கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்? அது மாதிரி அது முதல்ல எனக்கு நான் அதை படிச்சுட்டு ரொம்ப நேரம் விழுந்து வந்து சிரிச்சுட்டு இருக்கேன். இந்த உலகம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இதை பல பேர் உட்காந்து சீரியஸாக உண்மைன்னு வேற பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை சார், எங்களிடமே கேட்டாங்க சார். அதனால தான் அந்த கேள்வி நாங்கள் உங்ககிட்ட.
இல்லை இல்லை, அவர் எப்போவுமே அவருடைய கொள்கை என்ன தெரியுமா? அரசாங்கம் இருக்குது, மக்களுக்கு செய்யறதுக்கு அரசாங்கம் இருக்குது, நான் எதுக்கு செய்யணுங்கிறது தான் அவருடைய.
அரசுக்கு முறையான வரியை நான் கட்டிடுறேன்.
ஆமாம், எல்லா காலத்துலேயும் அவர் கேட்குற கேள்வி அதுதான். இப்போ வெள்ள நிவாரணம்னு அவர் நேரடியாக கொடுக்கவே மாட்டார். ஒரு முதலமைச்சர் நிவாரண நிதியில் தான் போய் பணத்தை கொடுப்பார் அவர். இப்போ முதல்வரை பார்த்து கொடுப்பாரு. இவர் போக முடியலன்னா சுரேஷ் சந்திராட்ட செக்கை கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவார், அவ்வளோதான். இல்லைன்னா அதை வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார். முதலமைச்சர் ஃபண்டுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா RTGS பண்ணி விட்ருவார். இதுதான் வந்து அவர் வழக்கமாக நடக்கிறது. அவர் வீட்டு வாசல் நின்று கூழ் ஊற்றுன கதையெல்லாம் எந்த காலத்திலையுமே கிடையாது. அதுக்காக அஜித் வந்து ஒரு கல்மணம் கொண்டவர், இரக்கம் இல்லாத மனிதர்லாம் நான் சொல்ல வரல. அவரை பொறுத்தளவுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்காரு. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது அரசு தான் கேட்கணும், நான் எதுக்கு வந்து கேட்கணுங்கிறது அவருடைய கொள்கை. அதனால் அவர் வந்து 1000 பேரை வீட்டை திறந்து விட்டாருங்கிறதெல்லாம் உலகத்திலே மிக மிக பெரிய அபத்தம். இதை யாராவது நம்பிட்டு இருந்தாங்கன்னா தயவுசெய்து கெஞ்சி கேட்குறேன், இதெல்லாம் காமெடியாக நினச்சி போயிருங்க.
ஆனால் இப்போ அங்கே விடாமுயற்சி ஷூட்டிங் சார் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு? அந்த கதை ஒன்று சொன்னீங்க, அந்த கதை தானா? அந்த கதைக்காக தான் இந்த ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளப்பட்டதா சார்?
இல்லை, ஆக்சுவலாக மகிழ் திருமேனி வந்து வேற ஒரு கதையை ரெடி பண்ணி சொல்லியிருக்கிறாரு. அதில் நிறையா கரெக்ஷன்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு கட்டத்தில் ரெண்டுமே சிங்க் ஆகலை. அப்புறம் மகிழ் திருமேனியே ஒரு டிவிடியை கொடுத்து சார் இதை பண்ணிடலாமான்னு கேட்கும்போது அதை அவர் பார்த்துட்டு ஓகேன்ட்டார். இப்போ அந்த கதையை தான் அவங்க பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது. அது ரொம்ப புதிய கதையெல்லாம் கிடையாது, ரொம்ப காலகாலமாக நம்ம பார்த்த கதை தான். பட் இவங்க என்னவா அதை கொடுக்குறாங்க, ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, அந்த ஸ்க்ரீன் ப்ளே ட்ரீட்மெண்ட்டு அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் ஒரு படம் சுவாரஸ்யமான படமாக அமையும். ஸோ இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் அது பல முறை கேள்விப்பட்ட கதை தான்.
இப்போ இன்னொரு படம் தளபதி 68 அந்த படத்துடைய அப்டேட் வந்து இப்போ ஜனவரி 1 புத்தாண்டு அன்று வரப்போவதாக சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா? அப்புறம் படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது? ஏன்னா தளபதி 68 ரொம்ப வேகமாக படத்தை முடிச்சுட்டாங்க, நீங்கள் 2 வருட பிரேக்குன்னு வேறு சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ம்
இப்போ படம் எப்போ வெளியாக கூடும்? அல்லது அந்த படம் வெளியாகிற சமயம் அரசியல் ஏதாவது பேசுவதற்கோ அல்லது அந்த சமயத்தில் படம் வெளியாவதற்கோ வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவ்வளோ தள்ளியெல்லாம் அந்த படம் போகாது. 2024 ஜூன் அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. மே அல்லது ஜூன், அதுதான் அவங்களுடைய டார்கெட்டாக இருக்குது. ஏன்னா ஏப்ரலுங்கிற மாதிரி முதல்ல சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
இப்போ படம் இந்த ஜனவரி 1 படத்தின் பெயரை சொல்ல போவதாக சொல்லியிருக்காங்களே, வாய்ப்பு இருக்கா சார்?
அது தெரியல, உறுதியாக தெரியல, அது இன்னும் விசாரிச்சா தான் தெரியும்.
ஓகே சார். இந்த சிரம் வந்து சூர்யா அவர்களுடைய vaadivaasal திரைப்படம், vaadivaasal படத்தில் அஜித் அப்படின்னாங்க. சார் அது இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏன்னா வெற்றிமாறன் அஜித்ங்கிறது வேற ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் vaadivaasal படத்தில் சூர்யா இருப்பாரா அப்படிங்கிற ஒரு விவாதம் இப்போ போயிட்டு இருக்கு சார். ஏன்னா அந்த சூர்யா அமீர், ஐ மீன் சூர்யா அமீர்ல ஞானவேல் அமீரில் சூர்யா சம்மந்தப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
அந்த பிரச்சனையின் காரணமாக இப்போ vaadivaasal இல் சூர்யா இருப்பாரா இல்லை விலகினார் சூர்யான்னு எழுதுறாங்க. வாய்ப்பு இருக்கா சார் அது மாதிரி நடக்க?
இல்லை, அது பிரச்சனை வந்து தொடர்ந்து சூடாகவே போயிட்டுருக்கு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அமீருக்கு வந்து 10 கோடி ரூபா நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு ஞானவேல் ராஜாட்ட வெற்றிமாறன் தான் சமாதானத்துக்கு போயிட்டுருக்காரு. ஆக்சுவலாக இந்த பிரச்சனையை முடித்து வைப்பதற்கு ஒரு முழு முயற்சி எடுக்கிறது வந்து வெற்றிமாறன் தான். ரெண்டு பக்கமுமே வந்து மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஞானவேல் ராஜா அமைதி ஆகிட்டார். ஏன்னா நமக்கு இவ்வளோ எதிர்ப்பு வரும்னு அவர் நினைக்கல. ஏதோ அமீர் நம்ம வாய்க்கு வந்ததை பேசிடுவோம், அவர் பின்னாடி யார் வந்துட போகிறாங்க அப்படின்னு அவர் நினச்சி அவரை திருடங்கருடன்லாம் சொல்லிட்டார். ஆனால் தமிழ் திரையுலகத்தில் இருக்கிற மிக முக்கியமான இயக்குநர்கள்லாம் உள்ளே வந்துட்டாங்க. வெற்றிமாறன், சசிகுமார், சமுத்திரகனி, இன்னும் பல முக்கியமான இயக்குநர்கள், எஸ்ஆர் பிரபாகர் எல்லாருமே வந்து உள்ளே வந்து ஞானவேல் ராஜா வெளு வெளுன்னு வளர்த்துட்டாங்க. இவர் அமைதியாயிட்டார். நம்ம வந்து இதில் இனிமேல் பேசினா சரியாக வராதுன்னு அமைதியாயிட்டார். ஆனால் அமீருக்காக பேசுகிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க யாருமே நிறுத்துற மாதிரி இல்லை. தொடர்ந்து இந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. இப்போது ஞானவேல் ராஜா வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு மனு கொடுக்குறாரு. என்னென்னா, இந்த பிரச்சனையை வந்து எங்களுக்கு பேசி தீர்த்து கொடுத்துருங்க, நீங்கள் எங்கிட்டையும் அமீர்கிட்டையும் பேசி இது என்னவோ நீங்கள் சொல்லுங்கள், அந்த நஷ்ட ஈடை நான் கொடுத்துட்றேன், கோர்ட்டில் தீர்ப்பு வர்றது, அது வாபஸ் வாங்குறது எது வேணாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் சொன்னோடனே இப்போ அவங்க வெற்றிமாறன்ட்ட பேசியிருக்காங்க.
Vetrimaaran என்ன சொல்லியிருக்காரு, 10 கோடி ரூபா கொடுத்துட சொல்லுங்கள். ஏன்னா அன்னைக்கு வந்து 80 லட்ச ரூபான்னா நீங்கள் வட்டிக்கிட்டலாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபா வரும் இன்னைக்கு 17 வருஷத்தில். ஸோ அந்த பணத்தை கொடுத்துட சொல்லுங்கன்னு இவங்க ஞானவேல் ராஜா சைடு ஷாக்கு. முக்கியமாக சூர்யாவே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சதாக ஒரு தகவல் இருக்குது. இப்போ வெற்றிமாறன் பேசுகிறாருங்கும்போது சூர்யா வந்து வெளிப்படையாக கருத்துக்களை சொல்ல முடியலன்னா கூட ஒரு ஷாக் ஆகிறது, என்ன இவ்வளவா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் கருப்பழனியப்பன்ட்ட மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி அதில் வந்து ஒரு 5 கோடி ரூபா கொடுத்துருங்கன்னு அவர் சொல்லி ஒரு 3 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு ஞானவேல் ராஜா தயாராக இருக்காருன்னு ஒரு தகவல் இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு தகவல் என்னென்னா, இன்னும் சில மாதங்களில், இந்த மாதமோ அல்லது அடுத்த மாதமோ இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்துடும். அந்த தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வருதோ அல்லது நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு ஞானவேல் ராஜா ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் தீர்ப்புக்காக இவர் காத்திருக்காரு. தீர்ப்புக்கு முன்னாடியே ஒரு செட்டில்மெண்ட்டை வாங்கி கொடுத்தணும்னு இவங்க சைடு பேசிகிட்டு இருக்காங்க. இது எது முடிய போகுதுன்னு நமக்கு தெரியல. இதில் ஏன் இந்த vaadivaasal நடக்குமா இல்லை சூர்யா இருப்பாராங்கிற டவுட் வருதுன்னா, சூர்யா வந்து ஹாலிவுட் படத்தில் நடிக்க போகிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாராம், வெற்றிமாறனை கூப்பிட்டு, சார் இதுமாதிரி ஹாலிவுட் படத்தில் நான் நடிக்க போயிட்டேன்னா வேறு படங்கள்லாம் நான் ஒத்துக்க முடியாது, ஏன்னா அக்ரிமெண்ட்டாக அப்படி தான் போடுவாங்க. அதனால் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஒரு 10 நாள் நடத்திட்டிங்கன்னா இது ஏற்கனவே நான் போட்ட கமிட்மெண்ட்டு, அதனால் வந்து நான் அதில் விலக முடியாது, நான் முழுசாக நடித்து கொடுத்து தான் ஆகணும்னு நான் நடுவில் நடுவில் வந்து நடித்து கொடுத்துருவேன், ஒரு 10 நாள் ஷூட்டிங் போயிடலான்னு இவர் கேட்டிருக்காரு, மார்ச்சில் போயிடலாம் அப்படின்ட்டு. அப்போ வெற்றிமாறன் சொன்னது என்னென்னா, அந்த 10 நாள் ஷூட்டிங்கை அமீர் சூர்யா காம்பினேஷனோட தான் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து சூர்யா ரொம்ப வெளிப்படையாக ஒன்றும் சொல்ல முடியாமல் சரி சார்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாராம். இதுதான் இப்போதைக்கு நடந்தது. இதை சூர்யா ஏற்றுக்கொண்டால் இந்த படம் நகரும். இதை வந்து ஏற்றுக்கலை, என் போர்ஷனை மட்டும் ஷூட் பண்ணுங்கள், அமீர் அப்புறம் பார்த்துக்கலான்னு அவர் சொன்னார்னா வெற்றிமாறன் பண்ண மாட்டார். அங்கே ஒரு சின்ன டிஸ்பியூட் வரும். இது எப்படி அவங்களுக்குள்ள சமாதானம் ஆகுறாங்கங்கிறத பொறுத்து தான் அந்த படமே நகருமா வருமாங்கிற முடிவு வரும்.
அதாவது அமீருக்குரிய நியாயம் கிடைத்தால் படம் வந்து ரொம்ப சுமூகமாக நடக்க, ரொம்ப விரைவாக நடக்கும். இல்லை என்றால் அது அடுத்தடுத்து தான் நகரும் தான் உண்மை. ஆனால் 10 கோடி ரூபாய் கேட்டாங்களா சார், 5 கோடிக்கு கூட இன்னும் அந்த வாக்குவாதம் போய்கிட்டு தான் இருக்கு. இப்போ அப்போ ஞானவேலுக்கு தெரிகிறது, இப்போ பணம் கொடுக்கணும் நம்ம தான் தவறுங்கிறது கிட்டத்தட்ட இப்போ அதில் உறுதியாயிடுது. ஏன்னா அவங்க கேட்குற நஷ்டஈடு என்னமோ நான் கொடுத்துறோங்கிற நிலைமைக்கு அதை முன்பே பண்ணியிருக்கலாமே சார்.
இல்லை, எப்போவுமே நம்ம நான் அன்னைக்கு பண்ணியிருக்கலாமேன்னு சொல்கிறது இயற்கை தான். அன்னைக்கு பண்ணலை, சரி இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு, சரி இன்றைக்காவது பண்ண முன் வராருல, அதை நம்ம எடுத்துக்கணும்.
அதனால தான்
பட் இந்த நேரத்தில் அமீரையும் நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னா அவர்கிட்ட போய் வெற்றிமாறனும் கருப்பழனியப்பன்லாம் பேசும்பொழுது அவர் என்ன சொன்னாரா, எனக்கு வட்டியெல்லாம் வேண்டாம், நான் வட்டியெல்லாம் வாங்க மாட்டேன், எனக்கு அன்னைக்கு என்ன தரேன்னு ஒத்துக்கிட்டாங்களோ அதை கொடுத்தா போதும்னு தான் அவர் சொல்கிறாரு. பட் இவங்க என்னென்னா 17 வருஷம் ஆகிப்போச்சு, அன்னைக்கு இருந்த மணி வேல்யூ வேறு, இன்றைக்கி இருக்கிறது வேறு. அப்போ நீங்கள் ஏன் அந்த குறைவான பணத்தை நீங்கள் வாங்கணும், நீங்கள் அமைதியாக இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டு இவங்க இறங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இதுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. பட்டு ரெண்டு பேரும் சாத்வீகமாக போயிட்டா இது பிரச்சனையே இல்லை. ஏன்னா இது பெரிய இன்டர்நேஷ்னல் பிரச்சனை மாதிரி போயிட்டுருக்கு ஆளாளுக்கு.
ம். அது பொதுவெளியில வந்து சில அறிக்கைகளோட குறிப்பிட்டு இது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது தான் சார் இது விமர்சனத்துக்குள்ள வந்து இப்படிலாம் நம்ம பேசிட்டு
ஆனால் ஞானவேல் ராஜா பேசுனதுக்கு இன்னும் வெளிப்படையான ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு அவர் இந்த ஒரு இவ்வளோதாங்க என்னால் முடியும்னு கொடுத்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுறதுங்கிறது ரொம்ப நல்லது.
மன்னிப்பு பேசுறதை வெளிப்படையா பேசிட்டு சமரசத்தை மட்டும் சைலண்டா பண்றாங்களே, இதை எப்படி சார்?
அதுக்கு அமீர் ஒத்துக்கணும்ல. அமீரும் வந்து இப்போ இவரெல்லாம் சமுத்திரகனிலாம் நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் பொது வெளியில் உட்காந்து ஒரு பெரிய யூடியூப் சேனலில் உட்காந்து நீங்கள் பேசிட்டீங்க, அதே யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
ஸோ இது வந்து இந்த வாதம் வந்து நடந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து மாறி மாறி பேசிகிட்டே இருக்காங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இப்போ உங்கள் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடக்குது இல்லை, இதில் ஏதோ முன்னையோ பின்னையோ அமீர் வந்து ரொம்ப வலுக்கட்டாயமாக அவ்வளோ கொடுங்கன்னு கேட்கல, இடையில இருக்கிறவங்க அது நியாயம் இல்லைன்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் சார், ஒரு அமௌண்ட் கொடுத்து
அவங்களே கூப்பிட்டு உட்கார வச்சு சார் இது இவ்வளோதான் என்னால் முடியும், கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்க அப்படின்னா ஈஸியாக முடிஞ்சிடும். அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஓகே சார், முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம் சார். ஆனால் சொன்னீங்க மார்ச்சில் ஷூட்டிங் போயிட்டு 10 நாள் போயிட்டா சூர்யா vaadivaasal வந்தது. ஆனால் மார்ச்சில் வெற்றிமாறன் வந்துருவாரா? ஏன்னா விடுதலை 2ங்கிற ஒரு படம் இருக்கே சார். ஏன்னா அது பல வருடங்களாக எடுத்துக்கிட்டு இருக்காங்களே சார்.
விடுதலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, விடுதலை 2 வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவே இன்னும் 6 மாதம் போகுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
சார் பேட்ச் ஒர்க்குன்னு 10 நாள் தானே சார் சொன்னீங்க.
அதுதான் அது பேட்ச் ஒர்க்குன்னு ஆரம்பித்தாருன்னா அப்படியே நினச்சி நினச்சி போவார். எப்படியும் ஒரு 6 மாதம் ஆயிரும்னு சொல்கிறாங்க. நடுவில் ஒரு 10 நாள் ஒதுக்கிட்டு வர்றது அதெல்லாம் சகஜம் தானே, வரலாம்.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். நேற்று பிரபு அவர்களுடைய மகள் திருமணம் நடந்தது. மிக எளிமையான முறை நடந்தாலும் கொஞ்சம் அவசரமாக நடந்தது. அது வந்து அப்புறம் தான் மறுமணம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கு. இல்லை பல கோடி ரூபாய் வரதட்சணை கொடுக்கப்பட்டது இப்படிலாம் போயிட்டுருக்கு. உண்மையாலுமே அப்படிலாம் கொடுத்தாங்களா? ஏன்னா ரொம்ப எளிமையாக தானே நடத்திட்டு போனாங்க. ஏன்னா ரஜினி கமல் எல்லாருமே போயிருந்தாங்களே சார், அதுக்காக கேட்டேன்.
இல்லை வரதட்சணையெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது வந்து 2 மனம் ஒன்றிய ஒரு திருமணம். அது அதில் வந்து பணத்தை முக்கியமாக வச்செல்லாம் அந்த திருமணம் நடக்கலை.
ஏன்னா ஆதிக்கு அஜித் படம் நெக்ஸ்ட் கிடைச்சது இல்லை சார், அதற்கு இங்கிட்டிருந்து ஒரு சப்போர்ட்டிவும் போனதாக அப்படிலாம் எழுதுறாங்களே, அதனால கேட்டேன் சார்.
இல்லை அப்படியெல்லாம் சொல்லியெல்லாம் அஜித் படம் பண்ண மாட்டாருங்க. இப்போ இன்னொன்று வந்து சினிமாவில் இவரும் இவரும் நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த நட்பு கெட்டு போயிரும்ட்டு அவங்களுக்கு என்ன லிமிட்டோ அந்த லிமிட்டோட நின்றுப்பாங்க. அதனால தான் வந்து பல பெரிய மனிதர்களுடைய நட்பு உடையாமல் இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்குது. இப்போ பிரபுகிட்ட போய் ஆதிக்க ரவிச்சந்திரன் சார் நான் உங்கள் பொண்ணை லவ் பண்ணுறேன், நீங்கள் ஒரு வார்த்தை அஜித்திட்ட சொல்லுங்கன்னா சொல்லிடுவார் அவர். அது அந்த ஏரியாவுக்கே நம்ம போகக்கூடாது. நம்ம வந்து ரொம்ப ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இதெல்லாம் பார்க்குறோம்.
ஆ
அதை தாண்டிய உலகம் அது. அதனால் நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயோ அவங்களுக்குள்ள ஒரு காதல் வந்திருக்கு. இவருக்கும் வந்து சிவாஜி ஃபேமிலி வளைச்சி போட்டுருணும்லாம் கிடையாது. அவங்களுக்கும் வந்து ஏதோ நமக்கு இன்னொரு கல்யாணம் ஆனால் போதும், ஒரு டைரக்டர் அவர் சினிமாவில் பெருசாக ஜெயிச்சிட்டாரு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. எந்த பிரதிபலனும் இல்லாமல், ஏன்னா அவர் வந்து பெரிய வெற்றி படமெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவரை வந்து அவங்க லவ் பண்ணியிருக்காங்க, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ அதனால் வந்து இதில் ஒரு கால்குலேஷன் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. அது ஒரு பியூர் லவ், அவ்வளோதான்.
நல்லது சார். எது எப்படியோ ஒரு புறம் வந்து விவாகரத்துகள் மட்டுமே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு, விவாகரத்து செய்திகள் மட்டுமே வரும்பொழுது இப்படி ஒரு காதல் அப்படிங்கும்போது நல்ல. ஏன்னா இன்னொரு புறம் அந்த ஐஸ்வர்யா ராயோட விவாகரத்து கூட இன்னும் அப்படியே சூடு பிடிக்கிறது, அதனால கேட்டேன் சார்.
ஆமாம், அது கூட நான் ஆரம்பத்தில் அப்படிலாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட்டு நம்முடைய டெல்லி நிருபர்கள் அவங்கள்ட்டெல்லாம் நம்ம பேசும்போது அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வழக்கம் போல் எல்லா குடும்பத்திலும் நடக்கிற மாமியார் மருமகள் பிரச்சனை தான் இங்கேயும் வந்துருச்சு. அதனால் இவங்க வந்து ஐஸ்வர்யா கடந்த பல மாதங்களாகவே அமிதாப் வீட்டிலேருந்து வெளியேறி தனியாக ஒரு வீட்டில் அவங்க தங்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட வந்து நான் வேணுமா உங்கள் அம்மா வேணுமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. டெல்லி நிருபர்கள், மும்பை நிருபர்கள் சொல்லும் பொழுது நம்ம அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. பட் அதை தொடர்ந்து நிறையா செய்திகள் வருது. இது டைவர்ஸை நோக்கி போகுமா போகாதாங்கிறது ஐஸ்வர்யாவுடைய கணவர் எடுக்க வேண்டிய முடிவு. அவர் வந்து இல்லை நம்ம தனியாக ஒரு இடத்துல இருந்துக்கலாம், அப்பப்போ போய் அவங்கள பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவு எடுத்தாருன்னா இது ஈஸியாக பிரச்சனை இல்லாமல் போயிடும். பட் அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
கிட்டத்தட்ட சாதாரண ஃபேமிலியிலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஃபேமிலி வரைக்கும் இந்த மாமியார் மருமக சண்டை தேசிய பிரச்சனையை கூட தீர்த்தலாம், இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது.
இந்த பிரச்சனை இருக்குது, முடியாது போல இருக்குது.
ஓகே சார், அது காலங்கள் தான் பதில் சொல்லணும் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.